முதலாவது தேவனுடைய ஆலயம், தேவ சமூகம் எப்படிப்பட்டது? ஹல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தி நாலு ஒன்றாம் வசனத்திலே பார்க்கும்போது அது ஒரு இன்பமான இடம். தேவ சமூகம் எப்படிப்பட்டது? அது துன்பம், வேதனை, கவலை, துக்கம், துயரம் எல்லாத்தையும் மறக்கடிக்க பண்ணி நமக்கு ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஆலயம் தேவனுடைய சமூகம். அது இன்பமான இடம். ஹல்லேலூயா. வாசிங்க பாப்போம்.
சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமான.
ஏ ஏ எவ்வளவு இன்பமானது. நல்லா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு பீச், ஒரு பார்க், ஒரு சினிமா தியேட்டர், மற்ற இடங்களிலே மனுஷீக சரீரம் ஒரு இன்பத்தையும் சுகத்தையும் ஒரு ஹாப்பினஸ் காண்கிறதை விட அதெல்லாம் சும்மா ஜாலி, ஒரு களியாட்டு. அதுல என்னது? ஒரு களியாட்டுக்கள் கண்டுகளிக்கிற மாயை, சரீரத்தை கெடுக்கிற, ஆத்மாவை கெடுக்கிற, ஜீவியத்தை கெடுக்கிற ஒரு மாயை. ஆமீன் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. ஆனால் தேவ சமூகம் என்பது உன் ஆத்மாவுக்கும் சரீரத்திற்கும் உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இன்பமானது. ஆமீன் சொல்லுங்க பாப்போம். சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானது. அது ஒரு இன்பமான இடம், துன்பமான இடம் கிடையாது, வேதனை தரக்கூடிய இடம் கிடையாது. நம்முடைய வேதனையும் துன்பத்தையும் கவலையும் கண்ணீரையும் மறக்கடிக்கப்படுகிற ஒரு இன்பமான தேவனுடைய வாசஸ்தலம். அல்லேலூயா. ரெண்டாவது பார்க்கும் பொழுது அதே எண்பத்தி நாலு மூணாம் வசனத்துக்குள்ள போங்களேன்.
என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு.
என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே. ஏ ஹல்லேலூயா. நல்ல போதும் போதும் போதும். அடைக்கலமான இடம் தேவ சமூகம். இரண்டாவது என்னது? அவருடைய பீடம், அடைக்கலம். அவரை தேடி, அவர் சமூகத்தை தேடி வருகிற ஏழ்மை, எளிமை, சிறுமை, கட்டப்பட்டவர்கள், வியாதிஸ்தர்கள், துக்கத்தில் வருபவர்கள், பிரச்சனையில் மத்தியில் வருகிற யாவருக்கும் அவருடைய சமூகம் அவர்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறது. அவருடைய பீடம் அடைக்கலமாயிருக்கிறது. முதல்ல பார்க்கிறோம் இன்பம் தருகிற இடம். இரண்டாவது பார்க்கிறோம் அடைக்கலம் தருகிற இடம். பிரைஸ் the Lord சொல்லுங்க ஹல்லேலூயா. தேவ சமூகம் சாதாரணமானதல்ல. அது ஓலை கொட்டாயில நடத்தினாலும் சரி, ஷீட் போட்டு நடத்தியிருந்தாலும் சரி, ஆலயம் என்று ஆலயம் என்று நம்ம ஸ்தாபித்து அதை விசுவாசித்து அங்க ஆராதிக்கும் போது வசனம் சொல்லுகிறது, எங்கு ஒன்று இரண்டு மூன்று பேர் நாமத்தை தொழுது கொள்ளுகிறார்களோ மத்தியிலே ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் கூடி ஜெபமானாவே அந்த இடத்துல அவர் வருவாராம். இப்ப எத்தனை பேர் கூடி ஒரு ஆலயமா இதை ஸ்தாபித்து இதை விசுவாசித்து செய்தீங்கன்னா இங்கே அவர் இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால தான் இவ்வளவு சிரமங்கள் மத்தியிலும் கடந்து இந்த ஊழியங்கள் இன்றைக்கு மகிமையாய் நடக்கிறது. அவர் உங்களோடு இருந்து இல்லைன்னா அது நடக்குமா?
அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இதிலும் மேலானவைகளை பார்ப்பீங்க ஐயா. இதிலும் மேலானவைகள் விசுவாசி குடும்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் இதிலும் மேலானவைகள் நடக்கும். இதிலும் மேலான சாட்சிகள், இதிலும் மேலான அற்புதங்கள், இதிலும் மேலான உயர்வுகள், இதிலும் மேலான மகிமை, இதிலும் மேலான ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவன் தருவார். ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாதான் இருக்கும். அல்லேலூயா. இதை நீங்க ஆரம்பமாய் நினைச்சுக்கோங்க. உங்க ஊழியத்திற்கும் சென்று சபைக்கு வருகிற ஜனங்களுக்கும் சரி, உங்களுடைய நிலைமைகள், உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், உங்களுடைய எல்லா காரியங்களும் இதை பேசிக்கு வச்சுக்கோங்க. இன்னும் போக போற நாட்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களோடு கூட அடைக்கலமான தேவனாயிருந்து உங்களை இன்பமான ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு போவார். விசுவாசிக்கிறீங்களா? தேவ சமூகம் ஒரு இன்பமான இடம், துன்பமான இடம் கிடையாது. இரண்டாவது தேவனுடைய அந்த பீடம், அந்த சமூகம் நமக்கு அடைக்கலமான ஒரு இடம். மூணாவது என்ன காரியம் பார்க்கலாம்? அஞ்சாம் வசனத்துக்குள்ள போங்க. ம்
உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும்
உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும்.
தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும்
ஹல்லேலூயா. இதை ஒன்றொன்றா பார்க்கும்போது முதல்ல பார்க்கிறோம் இன்பமான இடம், இரண்டாவது பார்க்கிறோம் அடைக்கலமான இடம், மூன்றாவது நமக்கு பலன் கொடுக்கிற இடம். தேவ சமூகம் எப்படிப்பட்ட இடம்? ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நீங்க இங்க வர்றீங்க, நல்லா ஒரு பாட்டு பாடுறீங்க, நல்லா துதிக்கிறீங்க, உங்களையே மீறி ஒரு தூய ஆவியினுடைய அபிஷேகத்தை உணர்றீங்க, நல்ல உற்சாகமா கரந்தட்டுறீங்க. எவ்வளவு துன்பத்தில, வேதனையில, கஷ்டத்தில, கவலையில வந்தாலும் அதையெல்லாம் மறந்து ஒரு உற்சாகத்துக்குள்ள போறீங்க. அதுதான் தேவ பலன். அதுதான் உங்களுக்கு தருகிற தேவ பலன். நீ வருகிற அந்த அந்த நிலைமைகளை மாற்றி இந்த ஆலயத்தின் மகிமைக்குள்ள உங்களை நிரப்பி உங்கள் பலவீனங்கள் எல்லாம் மறைத்து அவர் பலத்தினால் இடை கட்டுகிறார். அல்லேலூயா. நீங்க எந்த பலவீனத்துல வந்தாலும், எப்பேற்பட்ட பலவீனத்துல வந்தாலும் அவர் சமூகத்துல வந்து அவரை நோக்கி நீ பார்க்கும் பொழுது நீ பலன் அடைவாய். அல்லேலூயா. இது பலன் கொடுக்கிற ஸ்தலம். தேவனுடைய ஆலயம் உனக்கு பலனை உண்டு பண்ணுகிற இடம், பலவீனங்களை மறைக்கிற இடம், உன் சோர்வுகளை நீக்கிற இடம். அவர் உனக்கு இந்த இடத்துல அடைக்கலமாகும், இந்த இடத்துல உனக்கு பலன் தருகிறவராய். அடுத்த வசனத்தை பார்க்க பாருங்களேன், ஆறாம் வசனத்தை.
அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள்.
ம் ம்
மழையும் குள குளங்களை நிரப்பும்.
ம் நல்லா பாருங்க. அழுகையோடு கண்ணீரோடு வனாந்தரத்தின் பாதையிலே, உபத்திரவத்திலே, பலவீனத்தில், எவ்வளவு நெருக்கத்தின் மத்தியிலே சபைக்குள்ள வருவீங்க. இது எல்லாத்தையும் மாற்றி ஆண்டவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? புல்லுள்ள இடங்களாகவும் செழிப்புள்ள இடங்களாகவும் ஆறுதலாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் மாற்றி மாற்றத்தை தரக்கூடியது தேவ சமூகம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றக்கூடிய மாற்றத்தை தரக்கூடிய தேவ சமூகம்.
வனாந்தரத்தையும் வட்டாந்தரத்தையும் புல்வெளியாகவும் செழிப்பாக மாற்றக்கூடிய சமூகம் தேவனுடைய ஆலயம். அல்லேலூயா. இன்றைக்கு சொல்லுகிற பாருங்க, ஆகாமிய கூடாரம் அண்டையில ஆயிரம் நாட்கள் வாழ்கிறதை பார்க்கிறோம். தேவ சமூகத்தில் நீ வருவது எவ்வளவு உனக்கு நன்மை தெரியுமா? ஆமென் சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு நிறைய பேர் வர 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 இந்த கடைசி காலத்துல சபைக்கு போனனாவே நிறைய ஜனங்களுக்கு ஒரு வெக்ஸ், ஒரு வெறுப்பு, ஒரு கசப்பு அப்படி உண்டாகும். ஏன்னு சொன்னா உலகத்தின் சுகபோகமும் உலகத்தின் மாயைகளும் உலகத்தினுடைய அந்த மதிமயக்கமும் மனுஷனை எட்டி பிடிக்கும். அப்படி இருக்கும்போது தேவனுடைய சபைக்கு போகிற எண்ணம் கூட மாறக்கூடிய நிலைமை வரும். அல்லேலூயா. இன்றைக்கு சொல்ற பாருங்க, உலகத்தில் ஆயிரம் இருக்கலாம் சுகபோகமான காரியங்கள். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க பாருங்க, எத்தனையோ பிள்ளைங்க மாயங்க பீச்சு, பார்க்கு, பல இடங்களில ஸ்கூல்ல போற பிள்ளைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, காலேஜ் போற பிள்ளைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு போறன்ற பேர்ல, காலேஜ் போறன்ற பேர்ல எங்க எங்கேயோ சுத்தி கிடக்கிறான். தன் பாவத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற இன்றைக்கு எத்தனையோ சந்ததிகள், எத்தனையோ வாலிபர்கள் மத்தியில் இருந்து தேவ சமூகத்தை நாடி வருகிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். பாவத்தை நோக்கி ஓடுகிற, உலக சுகத்தை நோக்கி ஓடுகிற, உலக சிற்றின்பங்களை நோக்கி ஓடுகிற எல்லா ஜனங்களை பார்க்கிலும், பிள்ளைகளை பார்க்கிலும் தேவ சமூகத்தை நோக்கி வருகிற நீங்கள் பாக்கியவான்கள். கரங்கதடி சோதரம் பண்ணோமா? ஹல்லேலூயா. பாவத்தையும் உலக சுகபோகத்தையும் உலக சிற்றின்பங்களையும் மாம்ச இச்சைகளையும் வெறுத்து தேவனை மகிமைப்படுத்தும்படி, நாள்தோறும் தேவனை மகிமைப்படுத்தும்படி அவர் சமூகத்தில் அவர் ஆலயத்துக்குள்ள வருகிற நீங்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகம் நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை தரக்கூடிய ஆலயம். தேவனுடைய ஆலயம் எப்படிப்பட்டது தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை தரக்கூடியது. எப்பேற்பட்ட குடிகாரன், எப்பேற்பட்ட கொலகாரன், எப்பேற்பட்ட துன்மார்க்கதனம் உள்ளவன், எப்பேற்பட்ட பாவத்தீமையில் அடிமைப்பட்டவன் தொடர்ந்து தேவ சமூகத்துக்கு வரும்பொழுது தேவனுடைய வார்த்தையினாலும் இங்க இருக்கிற அவருடைய ஆவியினாலும் அவன் புடமிடப்பட்டு அவன் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் கர்த்தர் விடுதலை தருவார், ரட்சிப்பின் மாற்றத்தை தருவார். அல்லேலூயா. இவ்வளவு போராட்டம், இவ்வளவு நெருக்கம், இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு சொன்னா நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்மளை கவுக்கிறதுக்கு தான் இந்த நெருக்கத்தை அவன் கொடுக்குறான்னு என்ன பண்ண உஷாராயினும். அப்ப சுதாரிச்சுக்கிட்டு என்ன பண்ண அப்படின்னா, இன்னும் அதிகமா போக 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 அவன் என்ன பண்றான்னா, இவங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியல, இவங்க கிட்ட நம்ம பாட்சா பலியில, அதனால நம்ம வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுவோம். அல்லேலூயா. உங்களை விட்டுட்டு அவன் கைண்டு போயிடுவான். ஒரு நொடி பொழுது அடுத்தது தேவ தூதர்களாலும் தேவனாலும் நீங்க மகிமைப்படுத்தப்படுவீர்கள். அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். யோபுக்கு வந்த சோ-, சோதனை பார்த்தீங்கன்னா, பத்து பிள்ளை இருந்துச்சு, ஆஸ்தி அந்தஸ்து போச்சு, எல்லா மகிமையும் இழந்தான். கிழக்கு தேசத்தில் அவன் தான் சிறந்தவனாய் உயர்ந்தவனாய் இருந்தான். ஆனாலும் யோபு பதிமூன்று பதினைந்தின் படி என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன், கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். மனைவி சொல்லுகிறார், உன் தேவனை தூஷிச்சுட்டு ஜீவனபடியான பைத்தியக்காரி மாதிரி பேசாத, நல்லதையே பெற்றுக்கொண்டுனா தீமையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதும் நடக்கும் வாழ்க்கையில, கெட்டதும் நடக்கும். நல்லது நடக்கும்போது எப்படி எழுச்சின்னு ஆஹா ஆஹா ஓஹோ சந்தோஷமா இருந்தோமோ, கஷ்டம் வரும்போது அதே மாதிரி இருக்கும்.
பவுல் சொல்கிறார், நான் வாழ்ந்திருக்கும் தெரியும், தாழ்ந்திருக்கும் தெரியும், நான் பட்டினியா இருக்கும் தெரியும், எனக்கு எல்லா வகையிலும் எப்படி எப்படி சூழ்நிலை வருது எல்லா வகையிலும் எனக்கு வாழ தெரியும், எனக்கு கர்த்தர் கத்து கொடுத்திருக்கிறாரு. நல்லா சொல்லுங்க அல்லேலூயா. உங்களுக்கு எந்த நெருக்கம் வந்தாலும், எந்த பலவீனம் வந்தாலும், எந்த போராட்டம் வந்தாலும், மனுஷனால வந்தாலும், பிசாசால வந்தாலும், குடும்பத்தால வந்தாலும், உன் மாம்சத்தால வந்தாலும் பயப்படாத. உங்களை அழைத்தவர், உங்களை தெரிந்து கொண்டவர், நீங்கள் ஆராதிக்கிற நம்புகிற தேவன் உங்களோட கூட இருந்து உங்களை நடத்துவார், கைவிட மாட்டார். அல்லேலூயா. இப்ப தேவனுடைய சமூகம் பார்த்த முதல்ல இன்பமான இடம், அடைக்கலமான இடம், அடுத்தது பலன் கொடுக்கிற இடம், மாற்றத்தை தரக்கூடிய இடம். அடுத்தது ஐந்தாவது பார்க்கலாம். எண்பத்தி நாலு, அது எண்பத்தி நாலு எட்டாம் வசனத்தை வாசிங்க.
சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனே செவிகொடும்.
ஏ ஆ, எங்க இது விண்ணப்பம் பண்ற இடம்.
ஆமென்.
தேவனுடைய ஆலயம் எப்படிப்பட்ட இடம்? விண்ணப்பம் பண்ண. ஒரு சில சபைகள்ல நான் போயிருக்கிறேன், யாரும் கோச்சிக்கூடாது, ஐயா கோச்சிக்கூடாது, யாரும் கோச்சிக்கூடாது. ஒரு சபையெல்லாம் போவேன், நான் பாட்டுக்கு பேசின்னு கிடப்பேன். வாலிபம் என்ன பண்ணணும், செல்லு நோண்டின்னு தள்ளிங்க எடுப்பானுங்க. ஒரு சில கூட்டார் பாட்டுக்கு பேசினு, ஏக்கா என்னடி அம்மா லேட்டாக வந்துக்கிறா, அல்லேலூயா. அவங்க பாட்டு பேசிட்டு இருப்பாங்க. தேவனுடைய சபை, தேவனுடைய ஆலயம், தேவ சமூகம், இது ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற இடம். நீங்க வந்த பிறகு முதல்ல என்ன பண்ணோம்? பேச ஆரம்பிச்சிருந்தோம், செல்ல நோண்டி நடக்கிறது இருக்கக்கூடாது. சபைக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க தேவனுக்கு பயந்திருக்கிற ஜனங்களா இருப்பீங்கன்னா, சபையை மதிப்பீங்கன்னா, ஐயாவுடைய உபதேசத்துல கீழ்ப்படிவீங்கன்னு சொன்னா, சபைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி வாசப்படியே செருப்பை எங்க கட்டி விடுவீங்க? வெளியே தானே. வெளியே எப்படி மதிப்பு மரியாதை சபைக்குள்ள போட்டு போட்டு போக கூடாதுன்னு சொல்லி கட்டுறீங்களோ, அது மாதிரியே செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணி பாக்கெட்ல போட்டு உள்ள வந்துடணும். அல்லேலூயா. ஏன்னு சொன்ன வச்சியா, இப்ப நல்ல ரொம்ப டீப்பா இப்ப மெசேஜ்ல போயிட்டு இருப்பீங்க, நல்லா டீப்பா ஆராதனை பண்ணுவீங்க, வைப்ரேஷன்ல போட்டிருப்பீங்க, கிர்ற கிர்றன்னு பாக்கெட் இல்லைன்னா கிர்ற கிர்றன்னு அப்படியே நீ ஆவியில போயினே இருக்கும்போது அந்த ஆவி பாதி வேற ஆவியில போயிடும். அதுக்கப்புறம் என் பெல்லு அப்படியே நார்மல் மோட்லேயே போட்டிருப்பீங்க, திரும்பி என்ன பண்ணணும், பெல் அடிச்சுன்னு இருக்கும். டிஸ்டர்பன்ஸ்க்கு ஏதுவாக இருக்கும், பிசாசு டிஸ்டர்பன்ஸ் தருவான். அதே போல மன நிம்மதி ஆராய்ச்சி இருப்ப, கடங்கார நோய் எவனோ போன அடிச்சிடுவான், இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களை எவனோ டைட் பண்ணுவான், ஏதாவது ஒரு நெருக்கத்தை கொடுக்கும். அந்த பிசாசை அங்கேயே ஆஃப் பண்ணிடு. எந்த பிசாசை? அந்த பிசாசை அங்கேயே ஆஃப் பண்ணி அதை அங்கேயே சாவடிச்சிடு. உயிர் குத்துன்னு உள்ள விட்டுன்னு வராத அத்தை. அதை மூச்சுக்கு பேசலாம் அப்பி அங்கேயே ஆஃப் பண்ணிட்டு விசிற தந்த ஐயா கிட்ட கொடுத்துரு. அல்லேலூயா. போகும்போது வாங்கிட்டு போ. அப்படி தேவனையும் மதிக்கிற, சபையும் மதிக்கிற, ஊழியக்காரையும் மதிக்கிற, என்ன வளருவ, என்ன வளருவ. கர்த்தர் என்ன பண்றாரு பாத்தியா, என் புள்ள பத்தி என் சமூகத்துக்கு வந்த பிறகு எவ்வளவு பயபக்தியோட உள்ள வருது. அதுக்கு இடம் கொடுக்காம அதை ஓரம் கட்டுது, எனக்கு இடம் கொடுக்குது, இன்னும் ஆசீர்வாதம் உனக்கு பிளஸ் ஆகும். விசுவாசிக்கிறீங்களா? அப்போ தேவனுடைய சமூகமானது ஜெபம் பண்ணுகிற இடமாகவும் இருக்கிறது. உன் துக்கத்தை இந்த இடத்துல வந்து சொல்லி ஜெபிக்கலாம், உன் வேதனை இந்த இடத்துல வந்து சொல்லி ஜெபிக்கலாம், உன் கண்ணீர் இந்த இடத்துல வந்து சொல்லி ஜெபிக்கலாம். அல்லேலூயா. உன் வேண்டுதல், உன் தேவையை சகலத்தையும் சொல்லி இது ஜெபிக்கும் பொழுது இந்த இடத்துல வாசம் பண்ணுகிற ஆவியானவர் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். ஆமென். அல்லேலூயா சொல்லுமா?
இந்த இடத்தில் தேவன் இருக்கிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து போங்க பதினைந்து வரைக்கும். பதினைந்து வரையும் வாசிச்சுட்டு இருபதுக்குள்ள போங்க. வாசிங்க. இதுல பேசுகிற இருதயத்திலே பேசினது எப்படி வெளியரங்கமாய் பதில் வந்து சொன்னான். உள்ளந்திரியங்களை ஆராய்ந்தறிகிற தேவனாய் இருக்கிறார். உன் நினைவுகளை ஆராய்ந்தறிகிற தேவனாய் இருக்கிறார். அன்னாள் மனம் கசிந்து தேவ சமூகத்திலே போய் அழுது ஜெபித்து ஒரு ஆண் குழந்தையை கேட்டார். சில நாட்கள் கழித்த பிறகு ஆண்டவர் அவள் ஜெபத்தை, இருதயத்தில பேசின ஜெபத்தை கேட்டிருக்கிறார். குழந்தை பாக்கியத்தை அவள் என்ன கேட்டாலோ, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும். அவள் கேட்டுக்கொண்டபடியே சாமுவேல் என்ற ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் கொடுத்தார். வாசிக்கும் அந்த வசனத்தை, இருபதாம் வசனத்தை.
சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள்.
சில நாள் சென்ற பின்பு ஏ ஏ ஏ என் பேர் வச்சிட்டாங்க. இல்ல, அவர் பேர் தான் எனக்கு வச்சாங்க. நல்லா சொல்லுங்க பாப்போம். இல்லையா? நல்லா கவனிங்க. கர்த்தரிடத்தில் நான் அவனை கேட்டேன், அவனுக்கு அவருக்கே நான் அவனை கொடுத்துட்றேன். அவங்க என்ன கேட்டாங்க விண்ணப்பத்துல? பிள்ளை பாக்கியம் வர்றதுக்கு முன்னாடி என்ன கேட்டாங்க? எனக்கு ஒரு ஆண் மகனை. பாருங்க, நீங்க என்ன கேட்கிறீங்களோ அப்படியே செய்வார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலுக்குள்ள போங்களேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு. கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருங்க, அவர் உங்களுடைய
வேண்டுதல்களை உனக்கு அருள் உனக்கு அருள் செய்வார்.
இருதயத்தின் வேண்டுதல்களை நீ என்ன மனசுல இருந்து கேட்கிறியோ அதை உங்களுக்கு செய்யக்கூடிய தேவனா. நம்ம ஒரு தேவன் தான் அதெல்லாம் அப்படியெல்லாம் செய்ய முடியும். நம்ம ஆண்டவர் மட்டும்தாங்க நம்ம விரும்புறதையே செய்ய முடியும். ஒரு அல்லேலூயா. நல்லா உற்சாகமா தூங்குறவங்களே சொல்லுங்க. நம்ம தூங்கி நிக்கிறீங்க, ஏந்துக்கிறீங்க. நல்லா கை தட்டுங்க பாப்போம். இன்னும் சத்தமா தட்டுங்க. சத்தமா இல்லையே சொல்லுங்க. போதாது போதாது இல்லையே சொல்லுங்க. இப்படியெல்லாம் பண்ணி கிண்ணி போனா தான் செய்தியை உள்ள போட முடியும். அப்படியே போய்கின்னு இருந்தா செய்தி ஒரு பக்கம் போயிட்டு நீங்க உட்காந்துருப்பீங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கிருபை உண்டு. நல்ல இன்றைக்கும் பாருங்க, கடைசியாக அன்னாள் மனம் கசிந்து தேவ சமூகத்தில் போய் அழுது விண்ணப்பித்ததை, இருதயத்திலிருந்து பேசினதை ஆண்டவர் அருளை செய்தார். அவனுக்கு சாமுவேல் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. அப்போ தேவ சமூகத்துல, தேவனுடைய ஆலயத்துல, தேவனுடைய சந்நிதியில கண்ணீர் வடித்து அவள் என்ன கேட்டாலோ அது பளிச்சது. அப்ப தேவனுடைய ஆலயத்துல, தேவ சமூகத்துல உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வந்து நீங்க ஜெபித்து விண்ணப்பிக்கும் போது உங்கள் கண்ணீருக்கு பதில் தருவா. உங்கள் வேண்டுதலுக்கு பதில் தர சமூகம் இது. கைத்தட்டி சோதரம் பண்ணுங்க போ. ஆமென். உங்கள் வேண்டுதலை கேட்கிற இடம் இது. கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுக்கிற நாளுன்னு ஒண்ணு நியமிச்சு வச்சிருப்பாங்க. சிஎம் ஆபீஸ்ல மனு அனுப்புற நாளுன்னு ஒண்ணு நியமிச்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் இருக்குது. ஆனா நீங்க எப்பவுமே வந்து ஜெபிக்கலாம்.
எப்பவுமே உன் மனுவை வந்து சொல்லலாம், இங்க எப்பவுமே வந்து நீ விண்ணப்பிக்கலாம், எப்பவுமே உன் பிரச்சனையை வந்து ஐயா சாவி கொடுங்க ஐயா, நான் கர்த்தரோட கொஞ்ச நேரம் பேசிட்டு போறேன், நான் ஜெபம் பண்ணிட்டு போறேன், என் கஷ்டத்தை பேசிட்டு போறேன். மீண்டும் மீண்டும் ஒரு காரியத்தை சொல்லட்டுமா? முதலாவது உன்னுடைய கண்ணீரையும் வேதனையும் ஊழியக்காரன் மாத்திரம் இல்லை, தேவனிடத்துல பேசு. தேவ முப்பத்தி நாலு பத்து முப்பத்தி நாலு பத்துக்குள்ள வாங்க. சங்கீதம்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி
சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், அவருடைய சமூகத்தை தேடி வருகிற உனக்கோ ஒரு நன்மை குறைபடாது.
கர்த்தரை தேடுகிறவர்கள்
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் சமூகத்தை தேடி வருகிற உங்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. சிங்க குட்டிகள் காட்டில கிடக்கிற கொழுத்த சிங்கமோ பசிக்கிற சிங்கமோ அது கூட ஒரு நாள் பட்டினியா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். என்னை தேடுற, என் சமூகத்தை தேடுற உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு நன்மை குறைபடாது. அப்படிப்பட்ட இடங்க ஒரு சமூகம், அப்படிப்பட்ட இடம், ஆன இடம். ஆலயத்தின் எல்லையெங்கும் பரிசுத்தம் உண்டு. இது பரிசுத்தர் வாசம் பண்ணுகிற இடம். தீமைக்கு இங்க இடம் கிடையாது, பாவத்துக்கு இங்க இடம் கிடையாது, இருளுக்கு இடம் கிடையாது. பரிசுத்தத்தை உண்டு பண்ணுகிற, உற்பத்தி செய்கிற இடம், பரிசுத்தத்தை விதைக்கிற இடம், பரிசுத்தத்தை மாற்றம் செய்கிற இடம். அல்லேலூயா. பரிசுத்தத்தை இங்கே அறிக்கை பண்ணுகிற இடம், பரிசுத்தத்தை காண்கிற இடம். ஆலயத்தின் எல்லை முழுவதும் பரிசுத்தம் உண்டு. ஆவியானவர் சபையில் எழுந்தருளுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இந்த இடத்துல எப்பேற்பட்ட பாவியும் பரிசுத்தமாக்கப்படுவான், எப்பேற்பட்ட துர்குணசாலியும் எப்பேற்பட்ட துன்மார்க்கனும் இந்த இடத்துல பரிசுத்தமாக்கப்படுவான். இது பரிசுத்த ஸ்தலம், இது பரிசுத்த வாசம் பண்ணுகிற இடம். இங்க வருகிற நீங்கள் பரிசுத்தவான்களை அழைக்கப்பட்டிருக்கீங்க, பரிசுத்தவான்களை அழைக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க தேவச்சனம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. தேவனுடைய சமூகம் பரிசுத்தமான ஸ்தலம். அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அடுத்தபடியாக தேவனுடைய இதை இதை பார்த்தோம். ஒரு காரியம், இந்த ஆலயத்திற்கு தேவன் எப்படியா இருக்கிறார்? கொலோசியர் புஸ்தகத்துக்கு போவாங்க. கொலோசியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கொலோசியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இந்த ஆலயத்திற்கு தேவன் எப்படியா இருக்கிறார்? ஒன்று பதினெட்டு கொலோசியர். அவரே
அவரே சபையாகிய
அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலைவர் அவர்தான். ஆமென் சொல்லுங்க பாப்போம். இந்த சபையாகிய இந்த சரீரத்திற்கு நீங்களே அவருடைய ஆலயமாய் இருக்கிறீங்க. அல்லேலூயா. உங்களுக்கும் இந்த ஆலயத்திற்கும் அவரே தலைவராய் இருக்கிறாரு. தூங்குற உற்சாகம் சொல்லுங்க, மகிழ்ச்சியா இருக்கிறவங்களே சொல்லுங்க, நல்ல மகிழ்ச்சியா இருக்கிறவங்களே சொல்லுங்க. ஆமென் அல்லேலூயா. சத்திய வேதம் போ நல்ல வார்த்தையும் ஏதம்மா, நம்மளை சுத்தமா நடத்திட. என் பின்னாடியே வாயா, என் பின்னாடியே, நான் முன்னாலே போறேன், நீ பின்னாலே வா. அல்லேலூயா. பல்லமா சத்திய வேதம் போ நல்ல வார்த்தையும் ஏதம்மா நித்தமா நடத்திட அந்த வார்த்தையை போதும் அம்மா, இயேசு வார்த்தையை போதும் அம்மா. ஒரே சத்திய வேதம் போ நல்ல வார்த்தையை போதையா நித்தமா நடத்திட இயேசு வார்த்தையை போதுமையா, இயேசு வார்த்தையை போதுமையா. அல்லேலூயா. நம்மளை கரெக்டா நடத்த நம்மள நேரம் இருக்காது. அந்த சபைக்கு கூடி வருகிறத சிலர் விட்டுறாங்க, நீங்க அப்படி விட்டுறாதீங்க. வாரத்தின் ஆறு நாள்ல உங்க வேலைக்கு போங்க, குடும்பத்துக்கு உண்டான சம்பாதிங்க, குடும்ப வேலையை பாருங்க. ஆனா உங்களை, அதாவது தேவனை ஆராதிக்கும்படி, தேவனை தொழுது கொள்ளும்படி, தேவனை கனப்படுத்தபடி, தேவனை நமஸ்கரிக்கும்படி ஒரு நாள் பரிசுத்த ஓய்வு நாளை உண்டு பண்ணி வச்சிருக்கிறார். அந்த நாளை எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி தடப்படாத உள்ள வந்துருங்க. ஆமென் சொல்லுங்களேன். அதுக்கும் வசனம் சொல்லுது பாருங்க. எபிரேயர் புஸ்தகம் பத்து இருபத்தி ஐந்துல சொல்லுகிறது, சபை கூடி வருகிறது சில விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல். வாசிங்க எபிரேயர் பத்து இருபத்தி ஆ
சபை கூடி வருகிற சபை கூடி வருவதை சிலர் விட்டு விடுகிறது
சபைக்கு கூடி வருகிறதை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்க விட்டுக்கூடாது.
நாமும் விட்டு விடாமல்
நான் ஐயா ஞாயிற்றுக்கிழமை என்ன ஆனாலும் நான் வந்துடுறேன் ஐயா, அவங்க மட்டும் கை தூக்குங்க பாக்குறேன் ஐயா அப்படின்றவங்களாம் கீழே இறங்கிடுங்க. சபைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னா சபைக்கு எப்பப்பெல்லாம் ஒழுங்குபடுத்துறாங்க அப்பெல்லாம் நான் தடை இல்லாம வந்து கலந்துப்போங்க ஐயா. கை தூக்கி வரல சொல்லுங்க. என்ன அம்மா கையா சபைக்கு வரணும், சாதாரணமானது இல்லை. தேவ ஜனமே, நீ ஆகாமிய கூடாரண்டைகள நீ எத்தனையோ இடத்துல ஓடலாம், எப்படியோ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஜாலியா இருக்க. சமூகத்துல கூடி வந்து ஆராதிக்கிறது மிகவும் அவருக்கு பிரியம். அல்லேலூயா. ஆலயத்தை நீங்க நேசிக்கணும். ஆராதிக்கிறதையும் அவர் சமூகத்துல கூடி வருகிறதும் பிரியத்தோடு மனோவாஞ்சியோடு கூட வரணும். ஆமென் சொல்லுங்க பாப்போம். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். தேவனுடைய ஆலயத்திலே கர்த்தர் இருக்கிறாரா இல்லையா? சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார், ஆலயத்துக்கு போவோம் வாங்க, இன்னைக்கு சர்ச்சை நடக்குது, இன்னைக்கு ஆண்டவரா ஐயா சொல்லுகிறார் வாங்க போலான்னு சொல்லுங்க. நீங்க அதை தட்டி கழிக்கும்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை உலகத்தினுடைய சுகபோகத்திலேயோ உங்கள் சுயத்திலேயோ நீங்கள் போகும்படி நீங்க தட்டி கழிச்சு போகக்கூடாது. இங்க தாவீது சொல்றார் நூத்தி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்னாம் வசனத்துல, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று.
எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியா இருந்தது.
எப்படி இருந்தது எனக்கு?
மகிழ்ச்சியா இருந்தது.
சந்தோஷமா வரணுங்க, ஹாப்பினஸா வரணும் சர்ச்சைக்கு.
ஒரு கசப்பு. இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் அதை கவனிக்கிறவைகளும். ஆ, பாத்தீங்களா? தேவ சபையில நீங்க ஜெபம் பண்றதுக்கு அவர் செவி என்ன பண்றா? திறந்துரு கண்ணு உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் இங்க இருக்கிறார். இங்க இருந்து கொண்டு என்ன பண்றாருன்னா, நீங்க பண்ற ஜெபத்தை கேட்டுட்டு இருக்கிறாரு, உங்களை கண்ணோக்கி பார்த்துட்டு இருக்கிறாரு. கர்த்தருக்கு மகிமையா ஒரு சோத்திரம் பண்ணுங்க, கையை தட்டி. அவர் இங்க இருக்கிறதுக்காக, அவர் இங்க இருக்கிறதுக்காக ஆமென் சொல்லுங்க பாப்போம். உங்களுடைய இருதயத்திலே உங்க சிந்தையில தெளிவாய் புரிந்ததா தேவ ஆவியானவர் பேசினது? அல்லேலூயா. கடைசியா இந்த இந்த ஐந்து காரியங்களை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சபையில காத்துருங்க, சபையில தங்கி இருங்க, சபையை விட்டு நீங்காதிருங்க, சபைக்கு தூணா இருங்க, சபையின் ஆலய பிரகாரங்களின் தொழுகையின் மேல வாஞ்சியா இருங்க. அல்லேலூயா. இப்படியெல்லாம் இருப்பீங்களா? ஆமென் இருப்பீங்களா? சபையை மட்டும் என்னைக்குமே அலட்சியமா நினைச்சிடாது. சபையினுடைய காரியங்களை மட்டும் அலட்சியமா நினைச்சிருக்காங்க. அகில உலகத்தையும் படைத்தவர் இங்கே வாசம் பண்ணுகிறார். ஆலயம் ஆமென், இன்பம் தருகிற இடம். மற்றது அடைக்கலமான இடம். மூன்றாவது பலன் கொடுக்கிற இடம். நாலாவது மாற்றத்தை கொடுக்கிற இடம். ஐந்தாவது நம்முடைய குறை தீர்க்கிற இடம். அல்லேலூயா. ஆறாவது நம்மளை நித்தியத்துக்கு ஆயத்தப்படுத்துகிற இடம், நம்மளை தயார் பண்ற இடம். அல்லேலூயா. நம்மளை தயார் பண்ற இடம். இந்த ஆலயத்துல அவர் இருக்கிறாரா? இருக்கிறார். இந்த ஆலயத்துல நீங்க பண்ற ஜெபத்துக்கு அவர் செவி சாய்க்கப்பட்டிருக்கிறது. அவர் கண் உங்களை உற்று நோக்கி பார்த்து தான் கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த ஆலயம் பரிசுத்தமானது. இந்த ஆலயம் எப்படிப்பட்டது? பரிசுத்தமானது. நீங்கள் அதை விசுவாசிங்க. இந்த ஆலயத்துக்கு எப்படி இருக்கணும்? நீங்க இந்த ஆலயத்தை விட்டு நீங்காம இருங்க, இந்த ஆலயத்துல தங்கி இருங்க, இந்த ஆலயத்துக்கு காத்திருங்க, இந்த ஆலயத்தின் பிரகாரங்களின் மேலே வாஞ்சியா இருங்க. ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தை, அவருடைய மகிமையான ஆலயத்தை குறித்து, அவருடைய சமூகத்தை குறித்து பேசும்படி இந்த வேலைக்காரனுக்கு தந்த இந்த தருணத்துக்கு நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த அழைப்பை இணங்கி இந்த இடத்துல இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை பேசும்படி என்னையும் அழைத்த அன்பு ஊழியக்காரரை, குடும்பத்தாரை நான் அதிகமாக நேசிக்கிறேன். உங்களுக்கு நன்றி நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். இவ்வளவு நேரம் தேவனுடைய வார்த்தை மௌனம் காத்து கேட்டுக்கொண்ட அத்தனை விசுவாசி மக்களையும் நான் ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்துறேன். என்னோடு கூட அமர்ந்திருக்கிற தேவ ஊழியக்காரர்கள் அவங்களையும் இந்த வார்த்தை நிமித்தமாய் பலப்படுத்தி இன்னும் ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. அல்லேலூயா. அப்படியே உட்கார்ந்த வண்ணமா கண்ணை மூடி ஒரே ஒரே நிமிஷம் கண்களை உயர் கரங்களை உயர்த்தி கண்ணை மூடு. எல்லாருமே எல்லாருமே கரங்களை உயர்த்தி.
உம் சமூகமே என் பாக்கியமே, உம் சமூகமே என் பாக்கியமே, ஓடி வந்தே உம்மை நோக்கிட, ஓடி வந்தே உம்மை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க, ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா, உம் சமூகமே என் பாக்கியமே, உம் சமூகமே என் பாக்கியமே. ஆண்டவர் சமூகம் நம்முடைய பாக்கியம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி சபையாரையும் ஐயா அவர்களுடைய குடும்பத்தையும் சபையையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. Thank you. God bless you.